ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாராம். அவர் அந்த ஊரின் மலையடிவாரத்துல குருகுலம் வச்சு மாணவர்களுக்கு கல்வியோடு ஒழுக்கத்தையும் போர் பயிற்சிகளான வில்வித்தை, வாள்வித்தை போன்றவற்றையும் நன்னெறிகளையும் கற்றுக் கொடுத்தாராம். அவர் குருகுலத்துல தங்கி மாணவர்கள் கல்வி பயின்றார்களாம். கல்வி பயின்ற நேரம் போக மிச்ச நேரத்துல பூந்தோட்டத்தை பராமரிக்கிறது, பூக்களை பறிச்சு சாமிக்கு மாலை கட்டுறது மற்றும் காய்கறி தோட்டத்தை பராமரிக்கிறது, சமையலுக்கு தேவையான காய்கறிகளை பறித்து தருவது, வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமா வச்சிருக்கிறது போன்ற வேலைகளை பார்ப்பார்களாம் மாணவர்கள். அந்த குருகுலத்துல பயின்ற மாணவர்கள்ல ஒரு சோம்பேறி மாணவன் இருந்தானாம். அவன் சோம்பேறித்தனத்தினால எந்த வேலையும் செய்யாம இருந்து வந்தானா. இந்த விஷயம் குருவின் காதுகளுக்கு வரவே குரு அந்த மாணவனை அழைத்து, சோம்பேறித்தனம் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல, அது பல தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என்றாராம். மேலும் நீ வேலைகளை பார்த்தால்தான் உன் உடம்பு வைரம் போல் இருக்கும் என்றும் சொன்னாராம். குரு சொன்னதையெல்லாம் சோம்பேறி மாணவன் கண்டுகொள்ளவே இல்லையாம். மாணவனின் அலட்சியத்தை பார்த்த குரு வருத்தம் கொண்டாராம். ஒரு நாள் காலை சோம்பேறி மாணவனை அழைத்த குரு, நீதான் எனக்கு மிகவும் பிடித்தமான மாணவன். நான் இன்று வேலை காரணமாக வெளியே செல்கிறேன். என்னிடம் ஒரு மந்திரக்கோல் உள்ளது. அந்த கோலினால் இந்த மலை மேல உள்ள அத்தி மரத்தின் பழங்களை தொட்டால் தங்கமாகிவிடும். எனக்கு வேறு எந்த மாணவனையும் நம்ப முடியாது. அதனால் இந்த மந்திரக்கோலை உன்னிடம் கொடுக்கிறேன். பத்திரமாக வைத்திரு. இன்று இரவு நான் திரும்பி வந்ததும் என்னிடம் கொடு என்றாராம். மனதில் பூரிப்புடன் சரியெனச் சொல்லி மந்திரக்கோலை வாங்கி கொண்டானாம் சோம்பேறி மாணவன். குரு புறப்பட்டு வெளியே சென்று விட்டாராம். இப்போது அந்த சோம்பேறி மாணவன், நாம் மலைமேல் சென்று அத்திப்பழங்களை எடுத்து வந்து இந்த மந்திரக்கோளால் தொட்டால் தங்கமாகிவிடும். அந்த தங்கத்தை பத்திரமாக வைத்திருந்து குருகுல படிப்பு முடிந்தவுடன் நம் வீட்டிற்கு எடுத்துச் சென்று விடலாம் என யோசித்தானாம். இப்போது காலை ஒன்பது மணி ஆகிறது. குரு இரவுதான் வருவேன் என்று கூறியிருக்கிறார். நாம் சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு மலைக்கு சென்று அத்திப்பழங்களை எடுத்து வரலாம் என யோசித்தானாம் அந்த சோம்பேறி மாணவன். அதே போல் சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுத்து முடித்த பின் மதியம் ஆகிவிட்டதாம். மதிய உணவு உண்ட பின் அவனுக்கு தூக்கம் வந்ததாம். குரு இரவுதானே வருவார், இன்னும் சிறிது நேரத்தில் தூங்கி விழித்து விட்டு மலைக்கு சென்று அத்திப்பழங்களை பறித்து வரலாம் என நினைத்தானாம். அதே போல் தூங்கிய மாணவன் வெகு நேரம் ஆகியும் தூக்கத்தில் இருந்து எழவே இல்லையாம். திடீரென விழிப்பு வரவே வேகமாக எழுந்து மலைக்கு செல்ல வேண்டும் என வெளியில் வந்தானாம். அப்போது வெளியே இருட்டி இரவு ஆகிவிட்டதாம்.
குருவும் வந்து இருந்தாராம். சோம்பேறி மாணவனை பார்த்த குரு மந்திரக்கோலை தருமாறு கேட்டாராம். மந்திரக்கோலை எடுத்து வந்து குருவிடம் கொடுத்த மாணவன், குருவே, மலைக்கு சென்று அத்திப்பழங்களை எடுத்து வந்து இந்த மந்திரக்கோலால் தொட்டு தங்கமாக்கி பத்திரமாக வைத்திருந்து வீட்டிற்கு செல்லும் போது எடுத்து போகலாம் என நினைத்தேன் என்றானாம் மாணவன். அதற்கு குரு, அவ்வாறு செய்திருக்கலாமே, உனக்கு தங்க பழங்கள் கிடைத்திருக்குமே என்றாராம். அதற்கு மாணவன், அதற்குள் தான் நீங்கள் வந்துவிட்டீர்களே என்றானாம். இப்போது குரு, சீடனே, காலையில் இருந்து இரவு வரை உன்னிடம்தானே மந்திரக்கோள் இருந்தது, அதற்குள் பழங்களை எடுத்து வந்து தங்கமாக்கி இருக்கலாமே என்றாராம். காலையில் சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தேன். மதியம் சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டேன். தூங்கி முழித்தால் நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்றானாம் சோம்பேறி மாணவன். உடனே குரு, சீடனே, நான் மந்திரக்கோலை கொடுத்த உடனே மலைக்கு சென்று பழங்களை எடுத்து வந்து தங்கமாக்கி இருந்தால் இப்படி ஆகியிருக்காது அல்லவா? நாம் நினைப்பதை உடனே செயல்படுத்திவிட வேண்டும். அப்புறம் என ஆறப்போட்டால் ஆரிய கஞ்சி பழங்கஞ்சி என்று சொல்வார்களே, அதே போல் நாம் நினைப்பது நடக்காமல் போய்விடும். இப்போது புரிகிறதா உன் சோம்பேறித்தனத்தால் நீ இழந்தது என்றாராம் குரு. இப்போது அந்த மாணவனுக்கு நன்கு புரிந்ததாம். சோம்பேறித்தனத்துடன் இருந்தால் நமக்கு கிடைக்கும் வாய்ப்பு நம்மை விட்டு போய்விடும் என்று. அன்றிலிருந்து எல்லா நேரத்திலும் சோம்பேறித்தனத்தை விட்டொழித்து சுறுசுறுப்பாக செயல்பட்டானாம் அந்த மாணவன். குருவும் நம் மாணவனை திருத்திவிட்டோம் என்ற மனமகிழ்ச்சி அடைந்தாராம். நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அப்போது சுறுசுறுப்புடன் இருந்து வாய்ப்பை பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.